Hello, welcome to the Job Seekers five channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, தமிழ்நாடு ஊரக மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் திண்டுக்கல் மாவட்டம் சமுதாய வளர்ப்பயிற்றுனர் தேர்வு செய்தல் வேலைவாய்ப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடு மாவட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் செயல்படக்கூடிய சமுதாய மேலாண்மை பயிற்சி மையத்தில் வந்து காலியாக உள்ள சமுதாய வளர் பயிற்றுனர் அந்த பணியிடங்களுக்கு வந்து பணியாளர்களை வந்து அமர்வு செய்திட தகுதியான சுய உதவிக்குழு பெண் விண்ணப்பதாரர்கிட்டருந்து விண்ணப்பம் வந்து வரவேற்கப்படுகின்றது. அதுக்கப்புறம் விண்ணப்பங்கள் வந்து இந்த திண்டுக்கல் மாவட்ட வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு அப்ளை டேட்டை பொறுத்த வரைக்கும் பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு நாற்பத்தி அஞ்சு வரை உங்களுக்கு வந்து டைம் இருக்குது. நீங்கள் பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தகவல் தேடுதல். இதுக்கு வந்து நடத்தக்கூடிய பயிற்சிகளுக்கு தேவையான தகவல்களை வந்து சேகரிப்பவராகவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை தேடி செல்பவராகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து தகவல்களை வந்து சேகரித்தல், பயிற்சிக்கு தேவையான அனைத்து வகையான தகவல்களையும் சேகரித்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதிய தகவல் சேகரித்தல், இதுக்கு வந்து காலத்துக்கு ஏற்ப நாள்தோறும் புதிய தகவல்களை தேடி சேகரிக்க வேண்டும். அடுத்து வந்து தகவல்களை தொகுத்தல், இதுக்கு வந்து தகவல்களை வந்து விரல் நுனியில் வைத்திருப்ப வைத்திருப்பதோடு கேட்கக்கூடிய தகவல்களை வந்து திறனறிந்து செல்பவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் இருபத்தோரு வயசு இருந்தால் போதும், அதிகபட்ச வயசு வரம்பு வந்து இல்லை. பயிற்சி நடத்துறதுக்கு தேவையான உடற்தகுதியும் திறக்கு இருந் ப மற்றும் திறக்கு இருந்தால் மட்டுமே போதுமானது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து சுய உதவி குழுவில் வந்து குறைந்தபட்சம் ஒரு அஞ்சு ஆண்டுகள் வந்து உறுப்பினராக இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்க. அடுத்து வந்து மாவட்டம், வட்டாரம் மற்றும் ஊராட்சி அளவிலான பயிற்சியில் வந்து குறைஞ்சது ஒரு அஞ்சு டு பத்து பயிற்சியிலையாவது கலந்துருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கைபேசி செயல்களை வந்து பயன்படுத்த தெரிஞ்சவராக இருக்கணும். சமுதாய வளர் பயிற்றுனராக விண்ணப்பிக்கும் போது சார்ந்த சுய உதவிக்குழு வாரக்கடன் நிலை இல்லாதது இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சமுதாய ப வள பயிற்றுனராக செயல்படுவதற்கு குடும்ப ஒத்துழைப்பு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசியலில் வந்து முக்கியமான பொறுப்பில் வந்து இல்லாதவராகவும் தனியார் நிறுவனங்களில் வந்து முழு நேரமோ அல்லது பகுதி நேரமோ பணிபுரிபவராக வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து விண்ணப்பதாரர் வந்து தொடர்புடைய குழுவிலிருந்து சமுதாய வளர் பயிற்றுனராக பரிந்துரைக்கப்படும் தீர்மானம் வந்து அந்த தீர்மானம் நகலை விண்ணப்பத்துடன் இணைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பயிற்சி நடைபெறும் போது மட்டும் பயிற்சி நடத்தியதற்கான மதிப்பூதியம் வழங்கப்படும். மாதாந்திர சம்பளம் வந்து இதுக்கு வந்து கிடையாது. அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நீங்கள் தொடர்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா மாவட்ட இயக்க மேலாண்மை அலகு, அலுவலக தொலைபேசி, அதுக்கப்புறம் உதவி திட்ட அலுவலர் அலைபேசி எண், இந்த ரெண்டும் கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒரு டவுட்டுன்னா நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த பிடிஎஃப் லிங்க் வந்துட்டு நான் உங்களுக்கு டெலிகிராம் சேனலில் கொடுக்கேன், ஜாயின் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.